அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம ரவா உப்புமா செய்யலாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரவா உப்புமா வேணான்றவங்க கூட இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. அதுக்கு பாருங்கள், நான் ஒரு 2 டம்ளர் ரவை எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா சின்ன சின்னதாக அரிஞ்சிக்கோங்க. வெங்காயத்தையும் நல்லா பொடி பொடியாக அரிஞ்சிக்கோங்க. கொஞ்சோண்டு கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் வேர்க்கடலை, பெருங்காயம், அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். இப்போ நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. இது ஏற்கனவே நமக்கு வறுத்தது ரவை தாங்க. இது நம்ம லைட்டாக நம்ம கொஞ்சம் வறுத்துக்கலாங்க. பாருங்கள், எண்ணெய் வானல் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம போட்டு இதை ஒரு 5 நிமிஷம் நல்லா அடுப்பு நல்லா கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம நல்லா வறுத்துக்கலாங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்ததுக்கும் இப்போ பாருங்கள் ரவை நல்லா வறுப்புட்டுச்சுங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இதை இறக்கிடலாங்க. இப்போ நம்ம இதை வானாலே வச்சுக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம் நம்ம. பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். பாருங்கள், கடுகு பொரிஞ்சிச்சு. நம்ம இப்போ இந்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாங்க. கேஸை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம இந்த உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இதெல்லாம் நல்லா செவந்துச்சு. நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த வெங்காயம் பச்சை மிளகாலாம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வரட்டுங்க. நம்ம அது வந்து வதக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டம்ளரில் நம்ம ஒரு 2 டம்ளர் ரவை எடுத்தோங்க. இதிலே நம்ம 5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் 5 டம்ளர் தண்ணி இதில் அளந்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் ரவை எடுக்கிறீங்கன்னா 2.5 டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தாங்க கரெக்டாக இருக்கும். இப்போ இது உப்புமாவுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இந்த தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். மூடி வச்சிடலாங்க நம்ம.
பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம ரவையை போட்டு கலந்துக்கலாம். நல்லா ரவையை ஃபுல்த்தையும் அப்படியே சேர்த்துடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலந்துக்கோங்க. கை விடாமல் கலந்துக்கோங்க, இல்லைன்னா கட்டி கட்டி ஆகிடும். பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் கொட்டிட்டோம். நல்லா கலந்துட்டே இருங்க, இல்லைன்னா வந்து ரவை வந்து கட்டி கட்டி ஆகிடும். இப்போ இதுலேயே பாதி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாங்க. பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ திறந்து பார்க்கலாங்க. பாருங்கள், சூப்பராக ரவா உப்புமா ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக உதிரி உதிரியாக அழகாக நல்லா வந்திருக்கு பாருங்கள். இதே முறையில் நீங்களே செஞ்சு பாருங்கள்.
நல்லா இருக்காது.
பாருங்கள், பார்க்கும் போதே எப்படி சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது.
தின்னா நல்லா இருக்கும்.